ஹலோ மக்களே, வழக்கமாக சண்டே எபிசோட் அப்படின்னா செம்ம ஜாலியாக வந்து கேப்டன்சி டாஸ்க்கை பற்றியெல்லாம் பேசிட்டு ஒரு சில டாஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த வாரத்துக்கு என்னென்ன இன்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ட்டு கொடுத்துட்டு போகிறது தான் ஹோஸ்டோடைய வேலை. ஆனால் அந்த ஹோஸ்டையே பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க செஞ்சு வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுவும் சண்டே அதுவுமா மனுஷன் ஒரு பக்கம் வளர்ப்பை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் பாரு அதுக்காக நீங்கள் ஒரு சாரி கூட கேட்கலையே பாரு அப்படின்னு சொல்லி பார்வை வச்சு செஞ்சு விட்டுருப்பாப்புல. அதுக்கப்புறமா விக்ரம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் சூப்பராக தான் வந்திருக்கு, ஆனால் அது ரொம்ப கண்ட்ரோலே இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து போயிட்டுருக்கு, அந்த வண்டியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்களை தெருக்கி விட்டதாக இருக்கட்டும். அப்புறம் கேப்டன்சி டாஸ்கில் நம்ம ரம்யா பண்ண சில்மிஷ வேலைகள்லாம் போட்டு பொழந்து எடுத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சம்பவங்களை பற்றி இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க. சொல்ல போனால் டிசிப்ளின் கிளாஸ் வந்து எடுத்துட்டு இருக்காரு சண்டே அதுவுமா. அதுக்கடுத்தா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் எவிக்டாகி வெளியே போகும்போது பார்வதி கண்ணீர் விட்டு கதறிய விஷயங்களா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் வந்த உடனே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து பண்ணிடுறாங்க. ஆனால் அதோடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, சார் நான் அப்படிலாம் நினைக்கல சார், நான் அப்படி நினைச்செல்லாம் பண்ணல சார் அப்படின்னு சொல்லி மழுப்புறது. சரி வாங்க இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேச போகிறோம், உள்ளர போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸை கூப்பிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்க்க போறாரு கண்டஸ்டன்ட்டுங்களை. போன உடனே ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வாங்க சபரிநாதன் போய் ஸ்டோர் ரூம்ல இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. எல்லாரும் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக வந்திருக்காங்க. நம்மளுடைய அரோரா மட்டும் சிரிச்சுட்டே வந்திருக்காங்க. ஏன்னா அரோராவுக்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தான். என்ன அரோரா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அரோரா இல்லை சார் டாஸ்க்கும் என்னமோன்னு நினைச்சேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்ட் தான் அரோரா, நீங்க பயங்கர இன்டெலிஜென்ட் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கலாய்ச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கமு மாமா இருக்கார்ல, அந்த மனுஷன் உட்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காப்புல அரோராவை பார்த்துக்கிட்டு, என்ன கமருதீன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, கேமரா இருக்கு அப்படின்றது கூட உங்களுக்கு எல்லாம் சுத்தமாக தெரியறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாப்புல. அதுவே திவாகர் கிட்ட கேளுங்க, கேமரா எங்க இருக்கு, எத்தனை இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவாரு. திவாகர் எத்தனை கேமரா இருக்கு திவாகர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அறுபது கேமரா இருக்கு சார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்க சார் நீங்க உட்காருங்க, எல்லா கேமராவிலையும் போய் ரீல்ஸ் பண்ணிட்டீங்களா, நல்லது உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி வருது. ஆக்சுவலாக நேத்திக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு செய் செய்ன்னு வந்து செஞ்சு விட்டுருப்பாப்புல பார்வதி அவர்களை. அதே மாதிரி தான் இன்னைக்கு ப்ராப்பர்ட்டியை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. கொஞ்சோண்டு சாம்பார், அதே மாதிரி கொஞ்சோண்டு கிச்சடி, இதை எடுத்துட்டு வந்து இது என்ன ஒரு டாஸ்க்கு, யாருக்கெல்லாம் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே ஒரு மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க தான் சொல்கிறாங்க பார்வதியோட இஷ்யூ சார் இது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் ஓ my God அப்படி ஒரு இஷ்யூ வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கனி என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கனி சொல்கிறாங்க, இல்லை சார் சாப்பாடெல்லாம் போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சாம்பாரை மட்டும் வச்சுட்டு மீதி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க போல, நான் கூட என்னமோ ஃப்ரிட்ஜில் தான் வச்சாங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் எஃப்ஜே சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அது சிங்கில் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து கனி சொல்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்வதி வந்து கேட்குறாங்க, ஏமா பார்வதி, சாப்பாடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியல, அதுவும் அந்த வீட்டில் எவ்வளோ முக்கியன்றது தெரியுதுல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய சாம்பாரை எடுத்துகிட்டு போய் ஏமா அங்கே வச்ச, அதாவது சிங்கில் வச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் நான் ஃபஸ்ட் டைம் கிச்சனில் இருக்கிறேன், அங்கே என்ன ப்ராசஸ் பண்ணுறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக தெரியல, ஸோ அதனால் நான் வந்து சிங்க்கு கிட்ட வச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சிங்க்கு கிட்ட வச்சிங்களா இல்லை சிங்கில் வச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் சிங்க்கு கிட்ட வச்ச மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்ற மாதிரி மழுப்புறாங்க. உடனே எஃப்ஜே எந்திரிச்சு சொல்கிறாப்புல, இல்லை சார் அது சிங்கில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. தவறுகளை செஞ்சுட்டு மழுப்பாதீங்க, உங்களை வந்து சாம்பாரில் வந்து உப்பு இல்லை, சாப்பாட்டில் வந்து காரம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாக்கா பரவாயில்ல. ஆனால் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஸ்பூனில் எடுத்து வைக்கிறதுக்கு என்னங்க உங்களுக்கு கஷ்டம், நீங்கள் தான் பயங்கரமாக கத்துவீங்களே, கத்தி பேசுவீங்களே, அப்பா எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கான்ல எக்ஸ்ட்ரா சாம்பார் இருக்குது யாருக்காவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அவங்களுக்கு வேணும் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்களே, அதை விட்டு என்னம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதியை போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறாப்புல. அதுக்கடுத்து எஃப்ஜேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாப்புல. என்ன எச்சரிக்கை அப்படின்னா, எஃப்ஜே ஒரு தவறுக்கு பதிலாக இன்னொரு தவறு செய்யறது வந்து மிகப்பெரிய தவறு, அதனால அவங்க பாரு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ எடுத்துட்டு போய் கொட்டுறது, அதுக்கப்புறம் அந்த வெற்றுவேன் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இல்லை சார் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி எஃப்ஜே அவர்களையும் வார்ன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவர் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொட்டுவார், ஸோ பயங்கரமாக பேசியிருப்பார், வாயெல்லாம் உடச்சிடும் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருப்பாரு. ஸோ அதுக்கு வந்து விஜய் சேதுபதி ஒரு செருப்படி கொடுத்துருப்பாப்புல எஃப்ஜேக்கு. இந்த மாதிரிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை சார் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் பேசிட்டேன் அப்படின்லாம் சொன்னேன்னா நான் ஏற்றுக்கவே மாட்டேன், இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல எஃப்ஜேவை. எல்லாத்தையும் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் இப்படி பண்ண அப்படின்னு வந்து சொல்கிறது, சாப்பாடை கொட்டுற மாதிரி வந்து வார்த்தைகளை கொட்டிட்டு இருக்கிறது, வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணுறது. ஸோ நீங்கள்லாம் அடல்ட் தானே, எங்கே இருக்கிறோம், எந்த மாதிரி பண்ணுறோம், டிசிப்ளினாக நம்ம இருக்கோமா இல்லையா, ஒவ்வொரு வாரமும் வந்து டிசிப்ளின் கிளாஸை எடுத்துகிட்டு இருக்க முடியும், உங்களுக்கு அதை விட்டு வேறு வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிக்க விட்டுட்டு இருக்காப்புல விஜய் சேதுபதி. ஸோ அதனை தொடர்ந்து யார் இந்த வளர்ப்பை பற்றி பேசுறது அப்படின்னு சொன்ன உடனே கமருதீன் வந்து எந்திரிச்சு நிற்கிறாப்புல. இல்லை சார் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் வந்து நான் பேசிட்டேன், ஆக்சுவலாக அவர் வந்து வளர்ந்து வந்த விஷயங்களை பற்றி அவர் வந்து பேசியிருந்தார். நான் ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் விக்ரம் அப்படி பார்த்ததே கிடையாது, திடீர்னு வந்து அப்படி பார்த்ததுனால எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சார். ஸோ அதனால தான் நீங்கள் ரொம்ப அன்பாகவும் பண்பாகவும் வளர்ந்தவங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, திடீர்னு ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் அந்த பொண்ணுக்கு வந்து அடிப்பட்ட நேரத்தில் அப்படின்ற மாதிரி சொன்னேன் சார், மற்றபடிக்கு நான் வேறு இன்டென்ஷன் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. நீங்கள் எப்படி சொன்னாலையும் அது தவறு தவறு தான். ஏன்னா ஒருத்தருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை போய் நீங்கள் கலாய்க்கிறீங்க, பேசுகிறீங்க, அது வரைக்கும் நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய தப்பு, அதுவே உங்களை கேட்டால் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் பார்வதி பார்வதி எழுப்பி நிப்பாட்டினா, இல்லை சார் அவருக்கும் எனக்கு தான் நிறைய தடவை வந்து சண்டைகள் வந்திருக்கு, ஏன் என்னையே டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சில நேரங்களை நான் பேசியிருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நான் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து அப்படி தான் சார் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு, ஏம்மா உங்களுடைய பிரச்சனைக்காக வீட்டார் வரைக்கும் இழுத்தீங்க அப்படின்னா இது நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம், அதுவே உங்களுடைய வளர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் நல்லா இருக்குமா, உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டாப்புல. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, ஒரு வார்த்தை அவர்கிட்ட போய் சாரி விக்ரம் நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னியாம்மா? சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லலை? சரி அட்லீஸ்ட் அப்போ நீ சொல்லலை, சரி அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை பற்றி சொல்லியிருந்திருக்கணும்ல, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லை சார் நான் கேட்கல சார், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அதுக்கு சாரி சொல்கிறதுக்கு என்னம்மா அவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி பார்வதியை மறுபடியும் போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல. அது என்னன்னா கமருதீன் கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கம், தப்பு பண்ணிடுவான், தப்பு பண்ணா கூட மறுபடியும் உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார போயிட்டு உடனே சாரி கேட்டுருவார். உடனே ரியலைஸ் பண்ணி சாரி கேட்பார். ஒரு ஆஃப் அன் ஹவர்லையோ இல்லை ஒன் ஹவர்லையோ அட்லீஸ்ட் ஒன் டேவுக்கு அப்புறமாவது போயிட்டு அதை பற்றி கன்ஃபர்ஸ் பண்ணி ஓகே சாரி நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், இது என்னோட மிஸ்டேக் தான் அப்படின்றத வந்து அவர் சொல்லி சாரி கேட்டுருவார். ஆனால் அந்த பார்வதி இருக்கு பாருங்க, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அது சில இடங்கள்ல நல்ல பாசிட்டிவாக போகுது, ஆனால் சில இடங்கள்ல வந்து ரொம்ப நெகட்டிவாக போகுது. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் கீழே இறங்கி வந்து சாரி சொல்லியிருந்தா தப்பு கிடையாது. பட் விக்ரம் வந்து நம்மளையே ஆப்போசிட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆப்போசிட் பண்ணுறது மாதிரி இவங்க ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணி சாரி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவில் தப்பு. இதை வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணது சூப்பர். அதே போல் கத்திக்கிட்டே இருக்கீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க கத்திக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லிகிட்டே இருக்கும்போது ரம்யா வந்து கை தூக்கிட்டே வந்திருக்காங்க. ஏமா முதல்ல நான் சொல்கிறத கேளுமா, அதுக்குள்ளே என்னம்மா உனக்கு அவசரம் அப்படின்னு சொல்லி ரம்யாவை போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரம்யா எந்திரிச்சு நில்லுங்க, என்ன நீங்கள் சொன்னீங்க அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து வினோத்தை பார்த்து அப்படின்னு வந்து சொல்லும்போது அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை இவ்வளோ நேரம் நின்றதுக்கு கால் வலிக்கும், ஸோ அதனால் நான் அதை எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏமா உனக்கெல்லாம் புத்தி இருக்காமா? ஃபஸ்ட்டு ஒன்றரை மணி நேரமாக ஒரு மனுஷன் வந்து உயிரை கொடுத்து போராடி கால் வலியில் நின்றுட்டு இருக்கான், என்னம்மா ரீசன் சொல்கிற நீ? மெச்சூரிட்டி டாஸ்க் அப்படின்னு சொல்லி உனக்கு கொடுத்தாங்கல்ல, அதில் உனக்கு அந்த இடத்த கொடுக்கும்போது ஐயோ நான் அதுக்கு வந்து டிசர்வ்டே கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டல, எதுக்காக கோவப்பட்ட நீ சொல்லு பார்க்கலாம். இப்போ ஒன்றரை மணி நேரமாக ஒரு ஆள் வந்து கால் வலிக்கு அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. ஒரு நல்ல காரணத்தை சொல்லி கூட அவரை வந்து எலிமினேட் பண்ண முடியல உன்னால. சாதாரணமாக வந்து அவர் கால் வலிக்கும் அதனால எலிமினேட் பண்ணுறேன், அதனால அந்த குச்சியை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறியே, இதெல்லாம் நியாயமா இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி ரம்யாவை பிடிச்சி பொழந்து எடுக்கிறாப்புல. ரம்யாவுக்கு மூஞ்சி கிஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சிவரிங் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கடுத்து வியானாவை எழுப்பி கேட்குறாங்க, என்னம்மா சொன்னார் கானா வினோத் அப்படின்னு சொல்லி. அப்போ கானா வினோத்தை பற்றி வியானா சொல்கிறாங்க, இல்லை சார் நான் வந்து எடுக்கிறதுக்காக போனேன், அப்போ நான் வந்து ரீசன்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தேன், அப்போ வந்து கானா வினோத் சொன்னார், இல்லை சீக்கிரமாக பேசிட்டு போங்க, எனக்கு கால் வலிக்குது, தயவு செய்து என்ன எடுக்கணுமோ அதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி பேசினார் சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கானா வினோத் கொஞ்சம் திருத்தி வந்து சொல்கிறாப்புல, இப்படி தான் சார் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. கானா வினோத் என்ன கானா வினோத் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலாக நீங்கள் நிறைய இடங்களை கரெக்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் கொஞ்சம் பார்த்தும் பேசுங்க, ஓகே? ஸோ அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்துருப்பாப்புல. அடுத்ததாக பிரேக் விட்டு போகிறாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ஸோ அதனை தொடர்ந்து ஒரு பெரிய சம்பவங்கள்லாம் நடக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி கொஞ்சம் கூட அந்த மனசுலையும் சரி அதே போல் முகத்துலையும் சரி, நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், சரி நம்ம சாரி கேட்க போகிறோம், சரி கொஞ்சம் கருணையோட கேட்கலாமே அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட போய் கொஞ்சம் கருணையோடவோ இல்லை அந்த முகத்தை கொஞ்சமாவது சுருக்கியாவது கேட்டிருக்கலாம், சாரிடா விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விக்ரம் வந்து கிளியராக சொல்கிறாரு, இங்கே பாருங்க பார்வதி, நீங்கள் எப்படி இருந்தாலும் மறுபடியும் பண்ண தான் போகிறீங்க, ஒரு டூ வீக்ஸ் வந்து அமைதியாக இருந்துட்டு ஒரு வேளை நீங்கள் பேசாமல் இருந்து வார்த்தையை விடாமல் இருந்து அதுக்கப்புறம் வந்து சாரி கேளுங்க, நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்வதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இதுக்கப்புறம் பாரு நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி. நீங்கள்லாம் மாற மாட்டீங்க பார்வதி, நீங்கள் இப்படி தான் வந்து சொல்லுவீங்க, சாரிலாம் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து சொல்லுங்கள், இப்போ எல்லாம் சொல்லாதீங்க போங்க அப்படின்னு சொன்னோடனே பார்வதிக்கு வந்து உடனே ட்ரிகர் ஆகுது. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீயும் கொஞ்சம் வார்த்தைக்கெல்லாம் பார்த்து விடு, என்கிட்ட மட்டும் ரொம்ப அதிகமாக விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அதை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து சாரி கேளு, இப்போ நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றத கிளியராக வந்து சொல்கிறாப்புல விக்ரம். ஏன்னா அவர் மனசுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னா, வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன யோசிச்சிருப்பாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா என்ன யோசிச்சிருப்பாங்க, இவங்க இஷ்டத்துக்கு வந்து வார்த்தைகளை விட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்வதி வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் விக்ரமுக்கு வந்து போகுது. எதை பற்றி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் வந்து போயிட்டு இருக்கு. கமருதீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு என்கிட்டயே அப்படி தாங்க சொல்லுச்சு, எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, வைல்டு கார்டு என்ட்ரிலாம் கொடுத்து என்ன மாதிரிலாம் கிளி கிளின்னு கிழிச்சாங்க, அப்போ கூட அந்த பொண்ணுக்காக நான் சப்போர்ட்டிவாக வந்து நின்றேன். ஆனால் கடைசி அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுச்சு, வேற வேற கோணத்தில் வந்து அப்படியே மாறுதுல்ல, டைனமிக்கே வந்து சேஞ்ச் ஆகுதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து பேசுது. அந்த பொண்ணு ஷோவுக்காகவே சில விஷயத்தெல்லாம் பண்ணுதுப்பா, உண்மைதான் அது அப்படின்ற மாதிரி கமருதீன் சொன்னதும் விக்ரம் ஆமாப்பா அப்படிதான் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கனி திரு இருக்காங்களே, அவங்க என்ன சொல்றாங்க, கா நேற்றுக்கு நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் பயங்கரமாக அழுதுருப்பேன், பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் பார்வதியெல்லாம் செம்ம ஜாலியாக ஹாப்பியாக வந்து இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ நானே போய் பார்வதி கிட்ட சொன்னேன், பார்வதி நீங்கள் தான் எனக்கு வந்து பயங்கரமான இன்ஸ்பிரேஷன், எவ்வளோ தான் கழுவி ஊற்றுனாலும் எதுவுமே நடக்காத மாதிரி ஜாலியாக வந்து இருக்கீங்க இல்லையா, ஸோ அதனால் நானும் இதுக்கப்புறம் அப்படியே கீப் அப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கணித்திரு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராக்கா அவர்கள் வந்து நம்மளுடைய திவாகர் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் உங்கள் ரெண்டு பேருடைய காம்போ சூப்பராக இருக்குது, நாங்கள் வைல்டு கார்டு என்ட்ரி கொடுக்கும்போது கூட அதுதான் வந்து சொன்னோம், ஆனால் ஏன்னா நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏம்பா என்னை என்னையும் அவனெல்லாம் ஒப்பிடாதுப்பா, அதெல்லாம் வேலைக்காகாதுப்பா, ஏன்னா நான் வந்து தனியாக போகணும்னு நினைக்கிறேன்ப்பா, இந்த மாதிரி ஒப்பிட்டெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த நேரத்தில் கானா வினோத் வந்து சில பல கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருப்பாப்புல, பார்க்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ ரசிக்கும்படியாக இல்லை. என்ன இவர் பெரிய ரஜினியா அப்படின்றது, ரஜினி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் வந்து ஒப்பிட்டு வந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லிட்டேன்னா, கிளியர் கட்டாக நான் வந்து இவருடைய காம்பினேஷனில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல கிளியராக வந்து இருக்காப்புல. மேபி அதனால கூட வந்து திவாகர் அவர்களை எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா இவர்கிட்ட இருந்து வேற கண்டென்ட் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது, வரவும் மாட்டேங்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் இவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்தது வந்து காமெடி கண்டென்ட்டு, ஆனால் இவர் என்னடானா இவ்வளோ சீரியஸாக வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் யோசிச்சாரா என்னன்னு தெரியல. எப்படியும் அங்கே இருக்கிறதுலே வந்து ரெண்டு பேருடைய காம்போ தான் சூப்பராக இருந்துச்சு. ஒன்று வினோத் அண்ட் திவாகருடைய காம்போ. திவாகர் சுத்தமாக ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி வினோத் வந்து கலாய்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் கலாய்க்க ஆரம்பிச்சிடறாரு. ஸோ அதனால் இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி பிடிங்கி விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக ராஜாங்கம் டாஸ்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் கிட்ட தான் போறாரு நம்மளோட விஜய் சேதுபதி. என்னம்மா எப்போ பார்த்தாலும் ஒளிஞ்சிக்கிட்டே வந்திருக்க, நம்மளை கேட்டால் நம்ம சொல்லிக்கலாம், இல்லைன்னா நம்ம அமைதியாயிடலாம் அப்படின்னு சொல்லியே வந்திருக்க, எப்போ பார்த்தாலும் பிக் பாஸ் கிட்டேயே ஒளிஞ்சிக்கிறமா, நீ எப்போ தான் நீ பேசுவ அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு.
அப்போ அமைதியாகவே வந்து இருக்காங்க. ஓகேவா? அமைதியாகவே இருக்கும்போது விஜய் சேதுபதி சொல்கிறாரு, ஒரு வேளை எப்படி ஒரு வேளை நாங்கள் கேட்டு நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறியாமா, அதுதான் உனக்கு சரியாக வருமாமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் அது ஒரு வகையான டோப்பமைன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ இது வந்து என்ன நான் இதை வந்து நான் என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது, டோப்பமைன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹோஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காரு, கேட்டுட்டு இருக்காரு. ஆமாம் அது ஒரு டோப்பமைன் அப்படின்னு வந்து சொன்னால் எப்படி இருக்கும் அந்த ஹோஸ்ட்டுக்கு? உடனே உக்காருமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு. இல்லை சார் நான் சொல்கிறேன். அட உக்காருமா, இப்போ என்னோட டோப்பமைன் வேலை செய்யலை, நீ உக்காரு அப்படின்னு சொல்லி செம்மையாக பதில் அடி கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமருதீன் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டு கடைசியாக ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாப்ல. ஆக்சுவலாக இது எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க் சார். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வழக்கம் போல் முதல் நாளே வந்து சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டாஸ்க்கை இப்படி தான் விளையாடணும் போல அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதனால எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி அவர்கள், ஓ my God Kamaruddin, உங்களுக்கு இவ்வளோ புரியுமா, இவ்வளோ நீங்கள் பேசுவீங்களா அப்படின்ற லெவலுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாப்ல. அண்ட் அதுக்கப்புறம் கமருதீனுக்கு எல்லாரும் கை தட்டுங்கப்பா, இந்த வார்த்தையை நீங்கள் தயவு செய்து பிடிச்சி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சூப்பராக வந்து காம்ப்ளிமெண்ட்டும் கொடுத்துருப்பாப்ல, கலாய்ச்சும் விட்டுருப்பாப்ல கமருதீனை. ஸோ அதுக்கப்புறம் வியானா வந்து கேட்குறாங்க. வினி வியானா வந்து பார்த்தீங்கன்னா day by day one by ஒன்னாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்னுடைய சாம்ராஜ்யத்திலேருந்து நடந்தது சார். திடீர்னு பார்த்தா எங்களுடைய சாம்ராஜ்யத்திலே மிகப்பெரிய ஒரு சண்டை வந்துடுச்சு. திடீர்னு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்னால் இந்த டாஸ்க்கை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி வியானா சொல்கிறாங்க. உடனே திவாகர் கிட்ட வராங்க, என்னப்பா உன் பிரச்சனை, என்னதான் உன் உத்தேசம் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை சார் ஃபஸ்ட்டு டே வந்து என்னோட என்னை வந்து அரசனாக வந்து ஆக்குனாங்க சார், எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு சார். ரெண்டாவது நாள் வந்து என்னை அமைச்சர் ஆக்கிட்டாங்க சார். அப்புறம் எங்கள் எங்கள் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து பக்கத்து நாட்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்னாச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப பொசசிவ் ஆயிடுச்சு சார். நான் என்ன யோசிச்சு வச்சிருந்தேன் அப்படின்னா லவ் கண்டென்ட்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருந்தேன். இங்கேருந்து எல்லாருமே அங்கே போனதுனால எனக்கு ஒரு மாதிரி பொசசிவ் ஆயிடுச்சு, அதுவே ஒரு பா ஒரு மாதிரி வந்து ஆயிடுச்சு சார். அது இல்லாமல் அரோராவுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு சார். அதாவது இந்த வினோத் இருக்கார்ல சார், அவர் வந்து என்ன பயங்கரமாக வந்து பாடி ஷேம் பண்ணி வந்து கலாய்ச்சிட்டே வந்து இருந்துட்டு இருந்தார். நான் சபரியெல்லாம் கூட்டு சொன்னேன், இருந்தாலும் அவர் அப்படியே பண்ணிட்டு இருந்தார் சார். அதுக்காக நானும் திட்ட ஆரம்பிச்சிட்டேன், அவரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, மாறி மாறி அப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சு சார். இடையில இந்த அரோரா பொண்ணு வந்துருச்சு சார். அதனால ஒரு காண்டாயி அதுக்கு வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க சார். அதனால தான் சார் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி நம்மளுடைய திவாகர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா சிங்க்லர் கிட்ட வந்து கேட்குறாங்க. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க, டே பை டே இதெல்லாம் நடந்துச்சு சார். அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வினோத் அவர்களை இவர் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்தி வந்து திட்டினார் சார். அப்போ கூட விக்ரம் அவர்கள் இந்த மாதிரிலாம் பயன்படுத்தாதீங்க, இந்த மாதிரி திட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணியிருந்தாரு. மறுபடியும் அதே மாதிரி வந்து சொன்னார். ஸோ அப்போ அந்த வா மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, ஏ அது அப்படின்னு வந்து சொன்னேன் சார். உடனே இவர் வந்து ஏய் வாயை மூடு அப்படின்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினார் சார். ஸோ அதுக்காக நான் ஒரு கேஸ் போட்டேன், அதுக்காக விசாரணை வந்துச்சு, அதை என்னால் பண்ண முடியாது, என்னால் ஜெயிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே விஜய் சேதுபதி புடிச்சிட்டாப்ல, என்னடா நீங்கள்லாம் டாஸ்க் விளையாடிட்டு இருக்கீங்க, ஒரு டாஸ்க்கு கொடுத்தா ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியுமா புரியாதா அப்படின்னு சொல்லி திவாகரை போட்டு பொழக்கிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேருக்கும் கேள்வியாக வந்து எழுப்புறாப்புல நம்மளோட விஜய் சேதுபதி. ஏன்னா ஒரு ஸ்கிரிப்டை கொடுக்குறோம், ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், ஒரு கேரக்டரைசேஷன் வந்து பண்ணி கொடுக்குறோம், எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தா கூட நீங்கள் எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாப்புல. குறிப்பாக திவாகர், உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக எல்லாருமே வந்து டாஸ்க்கை விட்டு வெளியே போயிட்டே வந்திருந்தா டாஸ்க்கை யார் சார் விளையாடுறது? டாஸ்க்கை விட்டு வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தது? கேரக்டரை விட்டு வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தது? இப்படி தான் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்களா? நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே திவாகர் வந்து கம்முன்னு தலையை கீழே போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படின்னு நின்றுட்டு இருந்தோடனே வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதிக்கு செம காண, சரி நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க நில்லுங்க, நான் வந்து உட்காந்துக்கிறேன், ஆனால் நீங்கள் ஆன்சர் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லி இவர் போய் உட்காந்துக்கிட்டார். அப்பயும் வந்து ஆன்சர் சொல்லவே இல்லை சார், சாரி சார் அப்படின்றார். இந்த சாரிலாம் எனக்கு வேணாம் திவாகர், இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம். ஏன் நீங்கள் டாஸ்க் வந்து விளையாடல சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிட்டே வந்துருந்துட்டு இருந்தா இந்த டாஸ்க் எப்படி வந்து என்டர்டைன்மெண்ட்டாக மாறும், எப்படி இந்த டாஸ்க் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அமைதியாகவே இருக்காப்புல லிட்ரலாக திவாகர். அப்போது திட்டும் திட்டுறாரு விஜய் சேதுபதி, ஒட்டுமொத்த பேரையும் வந்து திட்டுறாங்க. ஒரு டாஸ்க்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பாருங்கள், எவ்வளோ தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது, கிளிப்புள்ளி உட்காந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வந்து டிசிப்ளின் என்ன என்ன டெக்கோரம்னா என்ன, எப்படி ஒரு டாஸ்க்கை வந்து அணுகிறது, எப்படி அதை வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்து இருக்கணுமா? அதிலே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க, கேரக்டரைசேஷன் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு விஜய் சேதுபதி ஒட்டுமொத்தமாக போட்டு பொழந்துருக்கிறாரு. அதில் குறிப்பாக வந்து திவாகர் அவர்களை. அப்புறம் எஃப்ஜேவை கேட்குறாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சோ அழகாக ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறாரு. இல்லை சார், ரெண்டு சாம்ராஜ்யம் வந்து அடிச்சுக்கிறாங்க, ஸோ அதனால் நம்ம ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம், அரசனாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சு வச்சிருந்தேன் சார். அது ஃபஸ்ட்டு டே வரைக்கும் மூவ் பண்ணோம் சார், அதுக்கப்புறம் வந்து பெருசாக அது மூவ் ஆகலை சார் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்கிறாப்புல. அந்த இடத்துல சுபிக்ஷா எந்திரிச்சு சார் அந்த ஐடியா நான் கொடுத்தது சார் அப்படின்னு சொல்லி செம்ம மொக்க பண்ணியிருப்பாங்க எஃப்ஜேவை. நமக்கே அதை பார்க்கும்போது டே இதெல்லாம் வந்து சுபிக்ஷாவோட ஐடியா தானடா, நீ என்னடா சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. அடுத்ததாக சீல்டை பற்றி கேட்குறாப்புல. அதாவது இந்த ஆட்டத்துக்காக நீங்கள் என்ன ஷீல்டு போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க, இதை ஓப்பனாக கொஞ்சம் சொல்லுங்க, ஏன்னா மற்றவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க, இல்லை உங்ககிட்ட இருந்து கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து வந்து கேட்குறாப்புல. ஃபர்ஸ்ட்டு எழுப்புன உடனே பாருக்கிட்ட தான் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் வாலு அண்டு இதெல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக புரிஞ்சிடும், மற்றவங்கன்னா கொஞ்சம் சொதப்பி விடுவாங்க, சுற்றி சுற்றி விடுவாங்க அப்படின்றதுனால கேட்டாரான்னு தெரியல. ஆனால் பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ப்ளஸ் அண்டு சீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுறது தானா, அதுதான், அதுக்கப்புறம் என்னுடைய கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து திவாகர் கிட்ட கேட்குறாப்புல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எஜுகேஷன் தான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன எஜுகேஷன்னா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது அப்போ இவர் சொல்கிறாப்புல என்ன அப்படின்னா, இப்போ வினோத் அவர்கள்லாம் என்னை வந்து என்ன வேணாலும் பேசுகிறார் சார், ஆனால் நான் அப்படி பேசக்கூடாதுல்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, எப்பா சாமி நிறுத்த, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்கிறார். அதுக்கடுத்து சபரி பயங்கரமாக லிட்ரலாக அழுதுட்டாரு.
நானே ஒரு சீல்டு போட்டு தான் சார் இருக்கேன். ஏன்னா எனக்குள்ளே நானே வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன், இதெல்லாம் தப்பாக தெரியுது, எல்லாருக்காகவும் நம்ம ஃபேவராக வந்து இருந்துட்டு இருக்கோம், யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நிறைய இடங்களை நான் நோ சொல்ல மாட்டேங்கிறேன், நிறைய இடங்களை நான் அழுகுறேன், உடையிறேன், இது நான் தப்பாக பண்ணுறேன், நீங்கள் இந்த மாதிரி என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த மாதிரி என்னை வந்து நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். ஆனாலும் அப்படி எதுவுமே ஆக மாட்டேங்குது சார். சொல்லப்போனால் லிட்ரலாக எனக்கு உடஞ்சி அழுந்துடணும் போல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி சொல்கிறார், நீங்கள் எல்லாமே ஓகே தான், உடஞ்சி அழுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி வந்து சபரநாதனுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தா கெமி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் அதிகமாக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா ஃப்ரெண்டாக ஃபார்ம் ஆகிட்டோம் அப்படின்னா கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஷிப் நோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியானா சொன்னதான் எனக்கு பயங்கரமாக காமெடியாக இருந்துச்சுன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, go with flow of water அப்படின்றாங்க. ஓகேங்களா, அதாவது எப்படி நீரோடை ஓடுகிறதோ அது போல் நான் போய்விட்டேன் சார், அஞ்சு நிமிஷம் தான் சார் என்னுடைய கோவமெல்லாம், யார் என்ன பேசினாலும் யார் என்ன செஞ்சாலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வியானாவை வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, ஒரே ஒரு இடத்துல போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்றதுக்காக வினோத் அவர்களை இந்த வாரம் முழுக்க எங்கெல்லாம் வினோத்தை வச்சு செய் செய்யின்னு வந்து செய்ய முடியுமோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வெஞ்சன்ஸை வந்து காமிச்சிருப்பாங்க வியானா. பட் அந்த இடத்துல வந்து அஞ்சு நிமிஷம் தான் சார் என்னுடைய கோவமெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வினோத் வந்து என்னுடைய யூ அதாவது ஷீல்டு அப்படின்னா அது சாங் பாடுறது தான் அப்படின்றது சொல்கிறாரு. அதுக்கடுத்தா கொஞ்சமாக கலாய்க்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதியே பாராட்டுறாப்புல, சு செம்மையாக இருக்குது உங்களோட ஹியூமர் எல்லாம், சாங்ஸும் சூப்பராக இருக்குது, நீங்கள் இதையே கீப் அப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பிரஜன் அவர்கள் வந்து மிரர் மாதிரி, நீ கோவப்பட்டா நானும் கோவப்படுவேன், நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன், நீ அடிப்பியா நானும் அடிப்பேன், அந்த மாதிரி தான் சார் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி எப்ஜே அவர்களும் அதை தான் சொல்கிறேன், நானும் மிரர் மாதிரி தான் சார் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர் செம்மையாக சொன்னாப்புல, என்ன அப்படின்னா இப்போ அந்த கோவத்தெல்லாம் விட்டேன் சார் நீங்கள் சொன்னதுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசுகிறதே வந்து தவிர்க்கிறாங்க, ஒரு கருத்து சொல்கிறதுக்கே தவிர்க்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அட்லீஸ்ட் கோவப்படாமல் ஒரு ஆர்கியூமெண்ட், ஓகேப்பா அவங்ககிட்ட போனால் ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு இருந்தால் போதும் சார், அந்த ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ முன்னாடி வந்து கோவமாக இருந்தேன், இப்போ ஆர்கியூமெண்ட்டாக மாறி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கமருதீன் சொன்னது ஒரு சிறப்பான பாயிண்ட்டு. இதுதான் இந்த ஷோ வந்து பண்ணும். எவ்வளோ அரகண்டாக இருந்தாலையும் உங்களை அப்படியே மாற்றி வைக்கும், அதுதான் இந்த ஷோ. அதுக்கடுத்தா கனியை கேட்கும்போது I am very sweetness sir, வெளியும் சரி உள்ளேயும் சரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்வீட்னஸ் எத்தனை நாளைக்கு தான் ஸ்வீட்டாக இருக்குன்றதை பார்ப்போம். அண்ட் ஃபைனலி திவாகருடைய எவிக்ஷன் வந்து நடைபெற்றது. அது யாருமே சற்றும் எதிர்பாராத மாதிரி தான் வந்து நடந்திருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பார்வதி தான் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் யோசிச்சிருந்திருக்காங்க. ஏன்னா ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க இல்லையா, பார்வதியே அப்படி தான் நினச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாரு. ஏமா சாமி, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் வந்து டேரெக்டாகலாம் வரதில்லை, நாங்கள் ரொட்டேஷனலில் வச்சு தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம், அதனால நீங்கள் எல்லாம் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் எவிக்ஷன் அரோரா மற்றும் திவாகர் இவங்க ரெண்டு பேரும் தான் டேஞ்சர் ஜோனில் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திவாகர் அவர்கள் வந்து எவிக்டட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் பாரு அவர்கள் பயங்கரமாக கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அண்ணே நீங்கள் தானே இருந்தது, நான் என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் சண்டையே போட்டாலையும் எனக்காக நீங்கள் மட்டும் தானே இருந்தது, உன் அளவுக்கிட்ட யாருக்கிட்டையும் நான் பேசினதே இல்லை அப்படின்னு சொல்லி பார்வதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உடஞ்சி அழுதுட்டாங்க. ஒரு பக்கம் வினோத்தெல்லாம் ஒரு மாதிரி கண் கலங்கலை, ஒரு மாதிரி கண்ணீர்லாம் விட்டு அழுகலை, பட் இருந்தாலும் ஒரு எமோஷ்னலாக ஒரு ஒரு மாதிரி ஆயிட்டார் அவர். ஆக்சுவலாக சொல்ல போனால், சாரி சார், நான் நிஜமாவே அப்படிலாம் நினச்செல்லாம் பண்ணல, உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கல, கவுண்டர் கொடுத்தேன் சார், அவ்வளோதான் சார், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கெஞ்சிட்டு இருந்தார் ஆக்சுவலாக அவர் வந்து சொல்லப்போனால். ஸோ அதுக்கப்புறம் அவர் கிளம்பி வெளியே போகும்போது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷூவோட லேஸ்லாம் வந்து கட்டி விட்டு ஒரு மாதிரி பண்ணாங்க. எப்ஜே கூட சொல்லியிருப்ப பாரு, வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பயங்கரமாக அடிச்சு போனால் போகும்போது பாருங்கள் எல்லாம் ஒன்றா ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி. பட் அதெல்லாம் நிறைய பேருக்கு வராது அது ஆக்சுவலாக சொல்லப்போனால். அண்ட் அதுக்கப்புறம் திவாகர் வராரு. அதுக்கப்புறம் நம்மளோட விஜய் சேதுபதி கிட்ட வந்து பேசுகிறாப்புல. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் அவர் வந்து சொல்கிறாங்க. அண்ட் இவர் ஒரு நிஜமாகவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான், ஸ்ட்ராங் மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் தான். பட் என்ன பண்ணுறது, வாய் கொஞ்சம் சரியில்லை, கேரக்டர் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எவிக்டாக வெளியே போகிறாரு. மற்றபடிக்கு இந்த ஓட்டிங் வச்செல்லாம் வந்து திவாகர் எவிக்ட் பண்ணியிருக்க முடியாது. ஓகே, அதுதான் உண்மை. ஆனாலும் வேறு வழி இல்லை. ஓகே, ஸோ ஒரு ப்ரெஷரின் காரணமாக தான் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. ஸோ அதன் அப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங் மைண்ட் தான் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் சார் நான் வந்து விஜய் சேதுபதி மாதிரி நிறைய நல்லா சூப்பராக பண்ணுறேன் அப்படின்னு எங்கள் அம்மாலாம் கூட சொல்லுவாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் கிஸ்ஸெல்லாம் வந்து வாங்கியிருப்பாங்க. போதும் சார், உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், நன்றி சார், இந்த ஷோவை முடிச்சிருவோமா சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து கூப்பிட்டு போயிட்டாப்புல நம்மளுடைய திவாகர் அவர்களை. ஸோ அதில் தொடர்ந்து வந்து சபரிநாதன் பயங்கரமாக உடஞ்சி அழுகுறாப்புல. நான் வந்து என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணுறேன், என்ன செய்கிறேன்னு எனக்கு வந்து புரியல, சாரி, நான் உங்களை யாராவது ஹர்ட் பண்ணியிருந்தா, அதே மாதிரி எல்லாருமே நீங்கள் என்னை தப்பாக நினைக்கிறீங்க, தப்பாக பார்க்குறீங்க, எனக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாதிரி வந்து எனக்கு தென்படுது, ஸோ அதனால் என்னால் முடியல, நான் உடஞ்சி அழுறேன் அப்படின்னு சொல்லி லிட்ரலாக பயங்கரமாக அழுதுட்டார். பயங்கரமாக அழுதுட்டார், கதறி கதறி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவும் பயங்கரமாக அழுதாங்க. என்ன தான் வந்து அண்ணன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாலையும் அவன் அழுதா என்னால் அதை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வச்சு இன்றைக்கான எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் மக்களே இன்றைக்கான எபிசோடில் வந்து நடந்த விஷயங்கள். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from நன்றி, வணக்கம்.